கத்தாழ கண்ணால குத்தாத நீ என்ன.
நீயும் வா முத்து.
சும்மா இருங்க, நீங்களே ஆடுங்க, நான்லாம் வரல.
அட வானா. எனக்கு ஒரு மகன் பிறப்பான், அவன் என்னை போலவே இருப்பான். அவன் தனக்கு ஒரு வழியை வகுக்காமல் என் தலைவன் வழியிலே நடப்பான்.
நமக்கு ஒரு மகன் பிறப்பான், அவன் உன்னை போலவே இருப்பான்.
ஏ போதும் போதும், மாசமா இருக்க மறந்துடாத. உன்னை ஆட சொன்னது தப்பா போச்சு. வா வா வந்து உட்காரு. இரு, நான் சேர் எடுத்துட்டு வரேன். உட்காரு தாயே உட்காரு. இதுக்கப்புறம் உன்னை நான் ஆடே கூப்பிட மாட்டேன். உட்காரு உட்காருன்னு கேக்கியா?
நீங்க தானே ஆட கூப்பிட்டீங்க.
அதுக்கு வயித்துல பிள்ளை இருக்குன்னு கொஞ்சம் கூட ஞாபகம் இல்லாம இந்த ஆட்டமா ஆடுவாங்க? ஏம்மா உனக்கு ஆட தெரியும்னு இன்னைக்கு தான் தெரியும். நல்லா ஆடுத. சின்ன பிள்ளையில இந்த ஆட்டம் பாட்டம்னு எதுவும் கத்துக்கிட்டியா என்ன?
ஆமா, நான் எங்க கத்துக்கிட? விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்து அப்பனும் ஆத்தாலும் காட்டுல போட்டு கொன்னுட்டாவே. எனக்கு படிப்பே வரல. சரி அடிச்சு பிடிச்சி பள்ளிக்கூடம் அனுப்புவாங்களா, இதான் சாக்குன்னு காட்டுக்கு வேலை பார்க்க ஆள் கிடைச்சிட்டுன்னு எனக்கு காட்டுக்கு கூட்டி போயிட்டாவே. இல்ல எங்க ஆட? சும்மா சின்ன பிள்ளைல என் வயசு பிள்ளைலாம் காட்டுக்கு வரும்ல, களை வெட்டிட்டு சும்மா சாப்பிடுற நேரத்துல ஒரு அரை மணி நேரம் கால் மணி நேரம் சும்மா ஆடுவோம். கும்மி பாட்டு அது இதுன்னு ஆடுவோம். அது எம்ஜிஆர் பாட்டுனா எனக்கு அவ்வளவு உசுறு. நீங்க பாடுனீங்களா அதான் என் கண்ட்ரோல்ல நான் இல்ல.
சரி உட்காரு, நான் உனக்கு குடிக்க ஏதாவது கொண்டு வரேன்.
ரொம்ப தான் உங்க பிள்ளை வந்தோடனே என்னை என்ன கவனிப்பு கவனிக்கீங்க. இதுக்கு முன்னாடி இதெல்லாம் நான் பாத்துக்கிட்டு இருந்தேன். எப்பா பிள்ளை வந்தாலும் வந்துச்சு, என்ன தரையில நடக்க விட மாட்டேங்கல.
பின்ன என் பிள்ளைன்னா சும்மாவா? இந்தா காலையில சாப்பிட்டது இந்த சோத்தை சாப்பிடு. அதுக்குள்ள நான் உனக்கு ஜூஸ் போட்டு கொண்டு வரேன்.
ஏங்க போங்க, எப்ப பார்த்தாலும் சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு, எவ்வளவுதான் சாப்பிடுறது, வயிறெல்லாம் வலிக்குது.
என்ன லட்சுமி, புள்ள உண்டாயிருக்க, தலைச்சம் பிள்ளை, பிள்ளையும் நீ நல்லா இருக்காண்டாமா. எனக்குன்னு யார் இருக்கா? நீங்க ரெண்டு பேர் தானே இருக்கீங்க. உனக்கு ஏதாவதுன்னா நான் அனாதி ஆயிருவேன் புள்ள.
இந்த வார்த்தையை சொல்லாதீங்கன்னு உங்களை எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். நானும் நம்ம பிள்ளையும் இருக்கிற வரைக்கும் நீங்க அனாதை கிடையாது. முதல்ல நானும் அனாதை சிறுக்கியா தான் இருந்தேன். உங்களை கெட்டனதுக்கு அப்புறம் தான் எனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கு. என்ன எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம ஒரு ஜீவன் நேசிக்குதுன்னு நினைக்கும் போதுதான்.
சரி சரி, கண்டதையும் போட்டு மனசை குழப்பிக்கிடாத. இந்தா சாப்பிடு. சாப்பிடுதியா ஊட்டி விடட்டா?
வேணாம் வேணாம், நானே சாப்பிடுறேன். நீங்க ஊட்டுனா பெரிய பெரிய வாயா ஊட்டுவிய. ஞம் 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 ஞம்.
நான் ஒரு கூறுகட்ட குக்கரு, சாப்பாடு கொடுத்தனே தண்ணி கொண்டு வந்தனா? இந்த கொண்டு வரேன். இந்தா தண்ணியை குடி.
ஏங்க விக்கல் வந்தா யாரும் நினைக்காதன்னு சொல்லுவாங்க, என்ன யார் நினைக்க போறா?
உன்னை நான் தான் நினைப்பேன், நானும் இங்க தான் இருக்கேன். என்ன நினைக்கிற நீயும் இங்க தான் இருக்க, பின்ன உன்னை யார் நினைப்பா?
லட்சுமி, புருஷனும் பொண்டாட்டி என்ன பேசிக்கிட்டு இருக்கிய? நாங்க தொந்தரவு பண்ணிட்டோமா?
வாங்க அண்ணே, வாங்க அண்ணி, உட்காருங்க.
நீயும் உட்காருமா தங்கச்சி. லட்சுமி, முதல்ல இந்த பழத்தை வாங்கிக்கோ. மறந்தாப்புல எல்லா பழமும் சொல்லிட்டேன். அண்ணாச்சி பழமும் ஒன்னா வச்சுட்டாவ பார்த்துக்கோ. உண்டாயிருக்கல்லாமா, அண்ணாச்சி பழம் சாப்பிடக்கூடாது பார்த்துக்கோ. அந்த ஒரு பழத்தை மட்டும் எடுத்து தம்பிகிட்ட கொடுத்துரு, தம்பி சாப்பிட்டும். நீ மற்ற பழத்தை சாப்பிடுன்னு.
அண்ணி, இதெல்லாம் எதுக்கு? நீங்க வந்த காணாதா பழமெல்லாம் வாங்கிட்டு வரணுமா?
சரியா சொன்னேன். மாசமா இருக்க பிள்ளைய பார்க்க வரும்போது கையை வீசிக்கிட்டா வருவாவ. முறைக்கு உனக்கு கோழிக்கறி, ஆட்டுக்கறி, மீன், கருவாடுன்னு வறுத்து போட்டிருக்கணும். ஆடி மாசம் பத்தியா, நானும் இவரு எதுவும் சாப்பிட மாட்டோம். அதான் உனக்கு எதுவும் பண்ணிட்டு வர முடியல. ஆடி மாசம் முடியட்டும், அதுக்கப்புறம் பாரு உனக்கு பிறந்த வீட்டு சீரா கணக்க உனக்கு என்னமெல்லாம் பண்ணுதேன் பாரு, சரியா? உங்க அம்மா அப்பாவே உனக்கு ஞாபகத்துக்கு வரமாட்டாங்க. அந்த மாதிரி உங்க அம்மாவா உங்க அண்ணியா உன்னை நல்லா பாத்துக்கிறதே, சரியாம்மா? இதை வாங்கிட்டு போ.
அண்ணி.
அழாத லட்சுமி, இது வாங்கிக்கோமா.
சரிங்க அண்ணி. மருமகமார் பள்ளிக்கூடம் போயிட்டாவளா அண்ணி?
ஆமா லட்சுமி, இன்னைக்கு காலையிலே பள்ளிக்கூடம் போயிட்டாவ. நேற்று ஆடி பெருக்கு பத்தியா விரதம் இருந்தேன். வீடெல்லாம் அலசி விட்டு பவளெல்லாம் சாப்பிடாம இருந்து ராத்திரி தான் சாப்பிட்டேன். இட்லிக்கு மாவு அரைச்சி வச்சிருந்தேன்னா இன்னைக்கு மாவு இருந்தது, தோசை ஊற்றி சட்னி அரைச்சி பிள்ளையில பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிட்டேன். அந்தால உன்னையும் பார்த்துட்டு போவோம் அப்படின்னு வந்துட்டேன். இல்லைன்னு வச்சுக்கோ, நாளை வர காடு காடுன்னு காட்டுக்கு அலைவோம், மறந்தே போயிடுவேன். உன்னை வந்து பார்க்கவே இல்லை பத்தியா, அதை வந்து பார்த்துட்டு போவோமேன்னு கிடைச்ச பழத்தை வாங்கிட்டு வந்துட்டோம். உனக்கு சாப்பிட என்ன பிடிக்கும் லட்சுமி?
அண்ணி, நீங்க வந்ததே போதும், எனக்காக நீங்க சிரமப்பட வேண்டாம்.
நல்லா சொன்னப்போ மாசமா இருக்கும்போது தான் கேள்விப்பட்டது கேள்விப்படாதது நடக்கிறது பறக்கிறது அவ்வளோத்தையும் எடுத்து வாயில போடணும்னு தோணும். நானும் ஒரு காலத்துல மாசமா இருந்தோம்ல, எனக்கு தெரியாதா? சரி, எனக்கு தெரிஞ்சதை நான் செஞ்சு கொண்டு வரேன், சரியா? அண்ணன் சொல்லிச்சு உனக்கு மீன் குழம்புன்னா ரொம்ப பிடிக்கும்னு. நான் மீன் வாங்கி உனக்கு குழம்பு வச்சு கொண்டு வரேன், சரியா? அண்ணே, நீங்க லட்சுமி வீட்டுக்கு சொன்னீங்களா சொல்லலையா மாசமா இருக்கான்னு? 5வது மாசத்துல கட்டுச்சோறு கட்டிட்டு வரணும்ல, நீங்க சொன்னாதானே அவிய வருவாவ.
சிறிது நாட்களுக்கு முன்பு.
வாங்க மாப்பிள்ள, எப்ப வந்திய? இப்பதான் மச்சான் வீட்டுக்குள்ள போனேன். அக்கா இருந்தாக. உங்களை எங்கன்னு கேட்டேன், பின்னாடி இருக்கிறத சொன்னாவ. அதான் இங்க வந்து. சொல்லுங்க, என்ன விஷயம்? என்ன வெறு எடுத்த உடனே என்ன விஷயம்னு கேட்காரு. வீட்டுக்குள்ள வான்னு கூப்பிடல, லட்சுமி எப்படி இருக்கான்னு கேட்கல. இவர்கிட்ட என்னத்த பேசுறது? சரி, எப்படியும் லட்சுமி உண்டாயிருக்காங்கிற விஷயத்த சொன்னா சந்தோஷப்படுவாரு, கோவமெல்லாம் போயிரும். இவ்வளோ தூரம் சொல்லணும்னு வந்தாச்சு, சொல்லிட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்புவோம். ஒன்றும் இல்லை மச்சான், உங்க தங்கச்சி முழுகாம இருக்கா, அதான் உங்ககிட்ட சொல்லிட்டு போலாமேன்னு வந்தேன். அப்படியா, ரொம்ப சந்தோஷம்.
இந்த பாருங்க மச்சான், நீங்க நல்லவிய, சொன்னா புரிஞ்சுக்கிடுவிய. அவளை கூட்டிட்டு வந்து இங்க செய்யறது தான் முறை. ஆனா இங்க எங்க அப்பா எங்க அம்மான்னு யாரும் கிடையாது. என் பொண்டாட்டி இன்னும் உண்டாவல. அவளுக்கு இந்த நடைமுறை அது இதுன்னு ஒன்றும் தெரியாது. அது மட்டும் இல்லாம காடு 7-8ன்னு விதைச்சு போட்டிருக்கேன் பார்த்துக்கோங்க. ஆளே கிடைக்க மாட்டேக்கு. புருஷன் பொண்டாட்டி வீட்டில் கஞ்சி குடிக்க நேரம் இல்லாமல் காட்டுக்கு அலையுதோம். இங்கே கொண்டு வந்து அவளை வச்சோம்னு வச்சுக்கோங்க, மறுபடியும் அவளை பார்க்க வேண்டாமா? கொண்டு வந்து வச்சுட்டு எனக்கு என்ன, நாங்கள் காட்டுக்கு போயிட்டோம்னா அப்புறம் நீங்கள் வாயு வயிறுமா இருக்கிற என் பொண்டாட்டியை கூட்டு போய் நல்லா கவனிக்கலன்னு வருத்தப்படுவீல்ல. அங்கேயே இருக்கட்டும், நாங்களே இந்த காட்டு வேலை முடிஞ்சோன்னே வந்து கூட்டிட்டு போகிறோம். சரிங்க, அப்போ நான் கிளம்புறேன். நீங்கள் காட்டு வேலை முடிஞ்சோன்னே லட்சுமியை கூப்பிட வாங்க. ஆ, காப்பி தண்ணி குடிச்சிலா? இல்லை இல்லை, வரும்போது சாப்பிட்டுட்டு தான் வந்தேன். இன்னும் தொண்டைக்குழியை விட்டு இறங்காம தான் இருக்கு. போயிட்டு வரேன். என்ன தம்பி, நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், நீங்க அமைதியா இருக்கிய. லட்சுமி வீட்டுக்கு சொன்னீங்களா சொல்லலையா? அக்கா, அவ உண்டான 2வது மாசத்துலயே போய் சொல்லிட்டு வந்துட்டேன். மாசம் சொல்லி 2 மாசம் முடிய போகுது. அவிய போனும் போடல, கூப்பிடுறதுக்கும் வரல. மாசமும் 5 ஆக போகுது. அட பாவமே, 4-5 மாசமாவா காட்டு வேலை பார்க்காவ?
விடுங்க அண்ணி, நானும் இந்த மாசம் கூப்பிட வருவாங்க, அடுத்த மாசம் கூப்பிட வருவாங்கன்னு எதிர்பார்த்து எதிர்பார்த்து தவிச்சு போயிருக்கேன். அவங்க நீ வராம இருந்து என்ன அவமானப்படுத்தணும்னு நினைக்காங்க. அவமானப்படுத்தட்டும். அப்ப இல்ல, ஆத்தா இல்ல, இன்னும் அண்ணானியே இல்லைன்னு நினைச்சுக்கிறேன். என் தலை விதி.
லட்சுமி, வருத்தப்படக்கூடாது. மாசமா இருக்கல்ல, உனக்கு நான் இருக்கேன். உன்னை நல்லா நான் பார்த்துப்பேன். யார் வந்தாலும் சரி வரலனாலும் சரி, தேவையில்லாம அவங்கள நினைச்சு ஏங்காத. ஆமா லட்சுமி, வருத்தப்படாத. இங்க உன்னை நாங்க நல்லா பாத்துக்கிட்டோம் சரியா? அவங்க வந்து கூட்டிட்டு போனா கூட்டிட்டு போகட்டும், கூட்டிட்டு போகலன்னா நீ இங்க இரி, நான் பாத்துக்கிட்டுதேன்.
சரிங்க அண்ணி.
என்னங்க, வர புதன்கிழமை எங்க சித்தி மவளுக்கு வளகாப்பான்.
சித்தி மவளா? எந்த சித்தி மவா? எனக்கு தெரிஞ்சு உனக்கு சித்தியே கிடையாது.
ஏங்க, எங்க ஓட்டியாச்சி இருக்காங்கல்ல, எங்க ஓட்டியாச்சியும் அவங்க ஓட்டியாச்சியும் சித்தி மக்க பெரியம்மா மக்க, புரியுதா?
ஓ, அவ்வளவு கிட்டத்து சொந்தமா?
என்னங்க கிண்டலா? நாங்க பொன் வாரிசுங்க. எவ்வளவு தலைமுறை ஆனாலும் விட்டு கொடுக்காம ஒத்துமையா இருப்போம். எடுத்து பாருங்க, ஓட்டனுக்கு அப்புறம் தலைமுறையே இல்லைம்பாங்க. அடுத்து என்னத்தை சொல்லுன்னு தான் தெரியல. சரி, நாளைக்கு நமக்கு பிள்ளைகள் பிறந்தா அந்த பிள்ளைகளும் அவங்க பிள்ளைகளும் ஒத்துமையா இருப்பாவ. கேட்டா எங்க ஓட்டனும் அவங்க ஓட்டனும் அவங்க ரெண்டு பேரும் எப்படி சொல்ல எனக்கே தெரியல. அவங்க எப்படி சொல்ல போறாங்களோ. நான் சும்மா சொல்லிடுவேன், எங்க ஓட்டியாச்சு அவங்க ஓட்டியாச்சு ஒன்னா பிறந்தவங்கன்றுவேன். அவங்களுக்கு தெரியவா போகுது.
சரி சரி, அன்னைக்கு மார் புடுங்க போகணும்ல.
நமக்கு என்னையார வேலை தான் காட்டுல. என்னைக்கு தான் வேலை இல்லை சொல்லுங்க. கல்யாணம் முடிஞ்ச நாள்லேருந்தே காட்டுக்கும் வீட்டுக்கும் அலைச்சல் தான். சொந்த பந்தம்னு எதுக்கு இருக்கு, போக வேண்டாமா? நல்ல நாள் போல போகலன்னா நாளைக்கு நம்ம வீட்டுக்கு யார் வருவா? நாளைக்கு நம்ம மண்டையை போட்டால் கூட தூக்கி போட 4 பேர் வேணும்.
சரியா சொன்னேன், சரியா சொன்னேன். நானும் உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சேன். என் தங்கச்சி மாசமா இருக்கால்ல?
ஆமா.
அதான் அன்னைக்கு மாப்பிள்ளை வந்து சொல்லிட்டு போனாரே, உங்ககிட்ட சொன்னோம்ல?
ஆமா, மாப்பிள்ளை வந்தாரு, சொன்னாரு. அதுக்கு என்ன இப்போ?
என்ன என்ன இப்போன்னு கேட்க, அவளுக்கு 5 மாசம் முடிய போகுது. 5 மாசம் ஆரம்பிக்கும் போதே நம்ம வீட்டுக்கு கூட்டு வந்திருக்கணும். இன்னும் நம்ம கூட்டு வரல. எங்க அப்பா அம்மா உயிரோட இருந்திருந்தா எப்போவோ கூட்டு வந்திருப்பாங்க.
கூட்டிட்டு வந்து
என்ன கூட்டிட்டு வந்துங்கிற? கூட்டிட்டு வந்துன்னா அவளை நம்ம தானே பாத்துக்கணும். இதானே அம்மா வீடு.
தாராளமா கூட்டிட்டு வாங்க. இதுக்கு தான் இவ்வளோ யோசிச்சு இவ்வளோ சுத்தி வளைச்சு கேட்டீங்களா?
எப்பாடா, என்ன சொல்லுவியோ ஏது சொல்வியோ நினைச்சேன். சரி, அப்ப ஃபோன் போட்டு வர சொல்லிடட்டா? இல்ல நம்ம கூப்பிட போவோமா? நம்மளே கூப்பிட போவோம், அதான் சரியா இருக்கும்.
இதோ பாருங்க, கூட்டிட்டு வாங்க. ஆனா அவ நம்ம வீட்டில் எப்படி இருக்காளோ அப்படி இருந்துக்கணும். மாசமா இருக்காங்கிறதுக்காக வடிச்சு கொட்டணும், வகை வகையா ஆக்கி போடணும்லாம் என்கிட்ட எதிர்பார்க்க கூடாது.
ஏ என்ன அலமேலு, சரி விடு. கூட்டிட்டு வரலன்னு வச்சுக்கோ, ஊர் உலகம் நம்மளை தான் தப்பா பேசும். போய் கூட்டிட்டு வந்துருவோம்.
சரிங்க.
இந்த தடவை ஒரு தடவை கூப்பிட்டு ஒரு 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 மாசம் வச்சு சாப்பாடு போட்டு அப்புறம் வேணா அனுப்பிடுவோம்.
ஒரு மாசம்லாம் ஒப்பேராது.
ஏய், நீ இருனாலும் அவ இருக்க மாட்டா, கிளம்பிடுவா. பேசாம இரு. கூப்பிடுறதுக்கு முன்னாடியே 1000 யோசனை யோசிக்காத, போய் கூட்டிட்டு வருவோம் வா.
என்னங்க இது நம்ம லட்சுமியா? ஆளே அடான்னு தெரியலையே. கல்யாணம் நடந்து புருஷன் வீட்டுக்கு வந்தோன்னே வலு வலுன்னு ஆயிட்டால. காட்டுக்கெல்லாம் போறியா இல்லையா லட்சுமி?
வாங்க அண்ணி, வாங்கண்ணா.
மாசமா இருக்கா இல்லாமா? அப்போ முகத்துல ஒரு ஜொலி ஜொலிப்பு வந்துரும்ல. எங்க அம்மையை பார்த்த மாதிரியே இருக்கு.
நல்லா இருக்கீங்களா ரெண்டு பேரும்?
ஆ நல்லா இருக்கும். சட்டுப்பட்டுன்னு கிளம்பு. ஃபோன் பண்ணி முன்னாடியே சொன்னோம்ல, இன்னும் எடுத்து வைக்கலையா?
ஆ எல்லாம் எடுத்து வச்சுட்டேன் அண்ணி, போவோம்.
லட்சுமி, உடம்ப பாத்துக்கோ. உங்க அண்ணன் அண்ணி கூட போற, சந்தோஷமா இரு. உனக்கு எப்ப என்கிட்ட பேசினாலும் ஃபோன் பண்ணி கூப்பிடு, நான் நேரா வீட்டுக்கு வந்துடுதேன், சரியா?
ஆ சரிங்க. நான் முடிஞ்சா 9 மாசத்துக்கு அப்புறம் தான் வருவேன். குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தானே வரணும் அண்ணி?
ஆ ஆமா ஆமா.
சரி லட்சுமி, புறப்படலாமா?
ஆ போலாம் அண்ணே.
ஒரு வழியா சொடல தன்னோட பொண்டாட்டி லக்ஷ்மிய அவங்க பிறந்த வீட்டுக்கு அனுப்பி வச்சான். எல்லாம் ஊர்வாய்க்கு பயந்து போய் தான் கூட்டிட்டு போனாங்க. ஆனா கூட்டிட்டு போய் லட்சுமிய அவளோட அண்ணனும் மதனியும் படுத்தின பாடு அப்பா சொல்லி முடியாது. அந்த வீட்டுக்கு யார் போனாலும் லக்ஷ்மியை பார்த்தா பாவமா இருக்கும். மாசமா இருக்கிற பொண்ணுன்னு கூட பார்க்காம அன்னிக்காரி அவ்வளவு வேலை வாங்கினா. இங்கேருந்து வலு வலுன்னு அழகா போன பிள்ளைய காஞ்ச கருவாடு மாதிரி ஆக்கிட்டா. தெரு தூக்குறது, கோலம் போடுறது, பாத்திரம் அலசுறது, துணி அலசுறது, சமைக்கிறதுன்னு எல்லா வேலையும் வாங்கிட்டு சாப்பாடு கம்மியாக தான் கொடுத்தா. பார்த்தா பாதிக்கு பாதி இழைச்சு வாடி வதங்கி போயிட்டா. ஒரு வழிக்கு மேல தாங்கவே முடியலங்கிறப்ப புருஷனுக்கு ஃபோன் பண்ணா.
மனசு பதறி போன சொடலை, உங்க அம்மா வீட்டுல இருந்தது போதும், என் கூட வா, நான் உன்னை பாத்துக்கிறேன்னு தன்னோட வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டான். சொடலையோட பொண்டாட்டியான லட்சுமிக்கு தலைப்பிரசவத்தை சொடலை தன்னோட வீட்டுல வச்சுதான் பார்த்தான். ரெண்டு பேருக்கும் அழகான ஆண் குழந்தை பிறந்துச்சு. இதுக்கு இடையில குமரனோட மாமனார் இறந்துட்டாரு. தங்கச்சி சொடலைக்கு செய்முறை செய்ய வேண்டி இருந்தது. போன் வந்த உடனே ஆளா பறந்து போனா. ஊர்க்காரங்க முன்னாடி தான் அண்ணன் முரசீர் செய்ய ஆள் இல்லாம நின்னுடக்கூடாதுன்னு துக்க வீட்டுல அண்ணனையும் அண்ணியும் தனியா விடக்கூடாதுன்னு அலறி அடிச்சுக்கிட்டு போனா. 3 நாள் இருந்தா. மூணாவது நாள் அண்ணனுக்கு நல்ல விலை உயர்ந்த வேஷ்டி சட்டை, நல்ல விலை உயர்ந்த துண்டுன்னு எல்லாத்தையும் எடுத்து கொடுத்தா. மதனிக்கு 8000 ரூபாயில சேலை எடுத்து கட்டுனா. ஊரே பார்த்து பார்த்து மிரண்டு போச்சு. பாராட்டி பாராட்டி வாய் வலிச்சுது. அண்ணனுக்கு கிரீடத்தையே தூக்கி வச்ச மாதிரி ஜே ஜேன்னு கௌரவப்படுத்திட்டா லட்சுமி அப்படின்னு அவ்வளவு வெறும் புகழ்ந்தாங்க. என்ன இருந்தாலும் லட்சுமி குணம் மாதிரி வருமா? அவ புருஷன் சொடல கேட்கவே வேண்டாம் அப்படின்னு ரெண்டு பேருக்கும் ஒரே பாராட்டும் மழை தான். மறுநாள் விடியும் போது ஊருக்கு போனோம். எழவு முடிஞ்சு எல்லா விஷயமும் நடந்ததுக்கு அப்புறம் எல்லாரும் வீட்டுக்குள்ள உட்காந்து சகஜமா சிரிச்சு பேசிக்கிட்டு இருந்தாங்க. பல விஷயங்களை அலசி ஆராய்ஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் லட்சுமி எழவுக்கு எடுத்த வேஷ்டி துணிமணியை பத்தி பெருமையா சொல்லிக்கிட்டு இருந்தா.
சரி லட்சுமி, உடம்ப பார்த்துக்கோனே. நீங்கள் வந்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்கு கூப்பிடு. என் நம்பர் கொடுத்துருக்க பத்தியா, இந்த நம்பருக்கு ஃபோன் போடு. இப்போ 2-3 நாளில் என்னமோ நம்ம பள்ளிக்கூடத்து நாளுக்கு திரும்பி போயிட்டு வந்த மாதிரி இருக்கு. என்ன மறந்துடாத பிள்ளை.
கண்டிப்பா ஃபோன் போடுறேன். இன்னும் நான் இங்க வரமாட்டேன். ஒருவேளை பார்க்கணும்னு தோணுச்சுன்னா நீ எங்க ஊருக்கு வா, சரியா?
லட்சுமி போவோமா, நேரம் ஆயிட்டு 11 மணி பஸ் போயிருவான்.
இந்த வாரேன் அண்ணி.
ஏன் பிள்ளை இன்னும் வரமாட்டேங்க?
போதும் போதும், இந்த வீட்டுக்கு வந்ததெல்லாம் போதும். தலைப்பிரசவத்துக்கு வந்து பாடாப்பட்ட கொடுமெல்லாம் போதும். ஒரு 5000 கடன் கேட்டு வந்து எங்க அண்ணன் என்ன கேட்கக்கூடாத கேள்வியெல்லாம் கேட்டதெல்லாம் போதும். இன்னும் என்ன பாக்கி இருக்கு சொல்லு? என்ன வேதனை, என்ன வலி, என்ன ரணம், என்ன சொன்னாலும் தீருமா? எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் மனசை விட்டு போகுமா?
ஏ லட்சுமி, என்ன சொல்ல வர இப்ப? நீ ரொம்ப நல்லவ, இந்த ஊர்லயே நீ தான் ரொம்ப பெருந்தன்மையானவ, நீ ரொம்ப பாசக்காரி. ஆனா நாங்க ஈன பயலுக, அல்பம், பாசம் இல்லாம துட்டுத்துக்காக நாயா அலையிறோம். அப்படித்தானே? அப்படித்தானே சொல்ல வர?
அப்படி இல்லனே, நான் என்ன சொல்ல வந்தேன்னா,
இதோ பாரு, உனக்கு எத்தனை தடவையோ சொல்லியாச்சு, கடைசியா சொல்றேன். நான் சொல்ல வர்ற விஷயத்த நல்லா புரிஞ்சுக்க. நீ என் தங்கச்சி, நான் உன் அண்ணன். நீ வெறும் பொம்பளை, நான் ஆம்பளை. என்ன நம்பித்தான் நீ இருக்க, உன்னை நம்பி நான் இல்ல. புரியுதா? இதோ பாருங்க.
சொடலை சும்மா இரு, அவங்க அண்ணன் தங்கச்சிக்குள்ளே பேசிக்கிட்டு இருக்காங்க. சொடலை அவன் பேசுறதுக்கு, அவங்க அண்ணக்காரன் பேசுறதுக்கு அவ பதில் கொடுத்துக்கிடுவா. நீ எதுவும் பேசாத. நாளைக்கு அண்ணனும் தங்கச்சியும் ஒன்றா சேர்ந்துக்கிடுவாவே. கடைசியில் உன்னையே தான் பொல்லாதவனா ஆக்கிடுவாவே. கொஞ்சம் அமைதியா இரு.
அண்ணே அப்படி இல்லனே, நீ கோவப்படாத. நான் ஏதோ
ஏதோ இலவு விழுந்துட்டு வேஷ்டி துணிமணி எடுத்து கொடுத்துட்டு இந்தா பீத்து பீத்திக்கிட்டு இருக்க. தலை பிரசவத்துக்கு வந்த நீயும் உன் புருஷனும் வீம்பு பண்ணிக்கிட்டு இடையிலேயே போயிட்டிய. நாங்களா போச்சோன்னோம்? என்ன குத்தம் சொல்லிக்கிட்டு இருக்க? இப்ப கேட்டுக்க, நீ பொம்பளை, சாகிற வரைக்கும் என் தயவு உனக்கு வேணும். என்ன நம்பிதான் நீ, புரியுதா? உன் பிள்ளைக்கு மொட்டை போடுறப்ப இந்த தாய் மாமன் தயவு வேணும். நாளைக்கு உனக்கு ஒரு பொம்பளை பிள்ளை பிறந்தது, அது வயசுக்கு வந்தது, தாவணி போடணும்னா அப்பமும் என் தயவு வேணும். மகனா இருந்தாலும் மகளா இருந்தாலும் அதுக்கு கல்யாணம்னா இந்த தாய் மாமன் வேணும். நீ தாலியத்தா கூட பிறந்த விட்டு கோடி துணி போட இந்த அண்ணன் வேணும். ஆனா உன் தயவு எனக்கு இனிமே எப்பவும் தேவையில்லை, தெரியுதா? ஆம்பளைய நம்பித்தான் பொம்பளை சாகர வரைக்கும் இருக்கணும். பொம்பளைய நம்பி ஆம்பளை இல்லை. நீ தான் என்ன அனுசரிச்சு போகணும், பயந்து நடக்கணும், என் தயவை நம்பி இருக்கணும். வாயை கொடுத்து என் பகைய சம்பாதிக்காத. அப்புறம் நாதி இல்லாதவளா அனாதையா ஊர்க்காரங்க முன்னாடி கேவலப்பட போற. லட்சுமி, இப்ப வீட்டுக்கு வர போறியா இல்லையா?
இந்த ஒரு நிமிஷங்க, எங்க அண்ணன் ஏதேதோ பேசுதான். அவனை விட இளையவனா, அவன் குடிச்சு எச்சி பாலை குடிச்சு வளர்ந்தவ தானே. இருந்தாலும் ரெண்டு பேரும் உடம்புலயும் ஒரே ரத்தம் தானங்க ஓடுது. அவன்கிட்ட கேள்வி கேட்டான் பாருங்க, பதில் சொல்லாம போனா பயந்து ஓடிட்டோம்னு சொல்லுவான். பதில் சொல்லிட்டு வரேங்க, நான் தானே பேசினேன். அப்ப அவன் திரும்பி பேசுறத நான் கேட்டு தானே ஆகணும். ஒரே ஒரு வார்த்தைங்க, இப்ப வந்துடுறேன்.
குமரண்ணே, பேச்ச விடுங்க அண்ணே.
பேச்ச அவதான் இழுத்தா, நான் இழுக்கல.
நீர் அடிச்சு நீர் விலகுமாண்ணே. அவ பேசி நீங்க குறைஞ்சிட போயிடலா. இன்னைக்கு ஊருக்கு போனா நீ எத்தனை வருஷம் கழிச்சு வாராளோ.
அதுக்குன்னு அவ பேசுறதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க முடியுமா?
ஊர் சிரிச்சாலும் சரி, நாரியத்தவனு நாடே கேவலமா பேசினாலும் சரி, இனிமே இந்த பாவி மூஞ்சில நான் முழிக்கவே மாட்டேன். திமிர் பிடிச்ச இந்த நாய் வராம என் பிள்ளைக்கு நானே காது குத்திக்கிறேன். இந்த அண்ணனும் வேண்டாம், ஆம்பளையும் வேண்டாம். தாலியத்தா கூட இந்த பாவியோட கோடி துணி வேண்டாம். இவனெல்லாம் ஒரு மனுஷனா? மிருகம், நாய், வெறி பிடிச்ச நாய். நாய் வந்து தாய் மாமனா வந்து நின்னு என் பிள்ளைக்கு கல்யாணம் காது குத்து. இந்த பெருமையும் பீத்தலும் யாருக்கு வேணும்? இதுக்கப்புறம் இந்த அண்ணன் கிண்ணங்கிற சங்காத்தம் வேண்டவே வேண்டாம். என் அப்பனோட என் ஆத்தாவோட இந்த வீட்டோட உறவு முடிஞ்சுது. இதுக்கப்புறம் இந்த திமிர் பிடிச்ச நாயோட ரத்த பொறப்போட எந்த சங்காத்தமும் வேண்டாம், சம்பந்தமும் வேண்டாம்.